வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி ஐந்தில் ராகு, ஆறில் குரு. நல்லா இருக்கும். ஒரு பக்கம் சிறப்பான வாழ்க்கை, ஒரு பக்கம் சின்ன சின்ன பிரச்சனைகள். இப்போ நாலில் வர்றது என்ன பண்ணால் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வழி செய்வார். நல்ல நண்பர்கள், பழைய நண்பர்கள் போய் புதிய நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. தாயாருடைய அன்பு கிடைக்கும். தாயாருடைய உடல்நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி குரு என்ன பண்ணுவார், கொஞ்சம் நிறைய கொடுத்து பிடுங்குவார். அதே மாதிரி மற்ற கிரகங்கள் ராகு என்ன பண்ணும், ஐந்தில் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஆண் குழந்தையை கொடுப்பார். இந்த நேரத்தில் ஐந்தில் ராகு வரும்பொழுதெல்லாம் ஆண் குழந்தைகள் பிறக்கும். இந்த குழந்தை பாக்கியத்துக்காக தவிச்சிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆண் குழந்தை பிறக்கும். இதுதான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. தொழில் நல்லா இருக்கும். தொழில் மாற்றங்கள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. வேலையில் மாற்றம் வரும். மாற்றம் வரும்னா நல்ல உயர்ந்த வேலைக்கு போவீங்க. வெளிநாடு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு இன்னும் மேலும் சிறப்பாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏனென்றால் அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல இருக்கிறவர் சும்மா இருக்க மாட்டார், பல தொந்தரவுகள் கொடுப்பார். அந்த உண்மையும் நான் சொல்லிடுறேன். ஒரு அறுபது பர்சன்ட் நல்லா இருந்தால் நாற்பது பர்சன்ட் சிக்கல்கள் வரும். நீங்கள் கவனமாக இருக்கணும். இறை வழிபாடு செய்யணும், தர்மங்கள் செய்யணும். ரொம்ப கவனமாக ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விபத்துகள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. வாகன விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது நாலாம் இடத்துல இருக்கிறனால. அதனால் கவனமாக இருந்து வாழ்க்கையில் இறை வழிபாடோட நம்ம கவனத்தோட நல்ல உழைச்சி சிறப்பாக கண்ணியத்தோடு இருந்தோம்னா கிரகங்கள் எல்லாம் நமக்கு அன்பாக கட்டுப்படும். எவ்வளவு நீங்கள் தர்மம் பண்ணுறீங்களோ, மற்ற உயிர் மீது அன்பு செலுத்துகிறீர்களோ, உயிர்மை நேயம் செய்கிறீர்களோ, கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காம சாதாரணமாக போயிடும். அதுவும் சனீஸ்வர பகவான் வந்து நீதிமான். எவன் ஒருவன் கண்ணியமாக நேர்மையாக ஒழுக்கத்தோடு இருக்கானோ அவனை எந்த காலத்திலும் ஆட்டி படைப்பதே இல்லை. அவர் அவர் விட்டு கொடுத்துருவார். இவன் வந்து ரொம்ப நல்லவன், இவனை தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு. நம்ம ஒழுக்கமாக பொய் பேசாமல் நியாய தர்மமாக இருந்தோம்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம தாராளமாக தப்பிச்சுக்கலாம். அந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். வணக்கம்.